ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த வராகி அம்மா இப்போதே சத்தியம் பண்றேன். இது வரைக்கும் நான் எத்தனையோ முறை உனக்கு வாக்கு கொடுத்துருக்கேன். ஆனா கொடுத்த வாக்கு எதுவுமே நிறைவேறாம நீ மன வருத்தத்தோடு வராகி அம்மா அது நடக்கலை இது நடக்கலைன்னு சொல்லும்போது நானும் மனசு கலங்கி தான் போறேன். அது எப்படி வராகி அம்மா கொடுத்த வாக்கு பலிக்காம போகும்னு நீயும் யோசிப்பது எனக்கு புரிகிறது. நான் என்னதான் உனக்கு நல்லதை கொடுத்தாலும் அதை ஏத்துக்கக்கூடிய மனசு உனக்கு இருக்கணும் அல்லவா? நீ ஏதோ கண்ணால பார்த்துட்டு உன் கண்ணு முன்னால நடக்கிறது மட்டும்தான் உண்மை நினச்சிக்கிட்டு உனக்கு தெரியாம உன் கைகளில் கொடுக்கும் பல நல்ல விஷயங்களை தவற விட்டுடுற. அதனால தான் இன்னும் உன் வாழ்க்கை மாறாம இருக்கு. முதல்ல நான் சொல்றதை கேளு. நீ இப்போ சோர்வடைந்து போயிருக்கிறதையும் சோகமா இருக்கிறதையும் பார்த்துட்டு தான் உன் வாழ்க்கையில உனக்கு ஒரு நல்ல வாய்ப்பை கொடுக்க வந்திருக்கேன். நீ வேகமாக நகர்ந்து வெற்றியை நோக்கி போகும்படியும் வெற்றியை எட்டி பிடிச்சு வாழ்க்கையில ஜெயிக்கும்படியும் இந்த வராகி அம்மா உன் வாழ்க்கையில வேகத்தை உருவாக்க போறேன். நீ எதுக்கும் பயப்படாம தைரியமா இருந்தீனா, இப்போது நம்பிக்கையோட நான் சொல்றதை கேட்டீனா, இன்னும் பத்தே நிமிஷத்துல உன் வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டமான நல்ல விஷயம் நடக்கும் என் செல்லமே. என் அருளால் அடுத்தடுத்து பல நன்மைகள் தொடர்ச்சியாக உன் வாழ்க்கையில வந்து சேரும். உன் மனசுல நீ அடிக்கடி எதையாவது யோசிச்சு பயந்துகிட்டே இருக்க. இது தப்பா நடந்துருமோ, அது தவறா போயிருமோ, இவங்க அப்படி மாறிடுவாங்களோ, அவங்க அப்படி செஞ்சிருவாங்களோன்னு நீயாகவே எதிர்மறை எண்ணத்துக்கு சக்தி கொடுப்பதால் தான் நான் உனக்கு செய்கிற நல்ல விஷயங்களையும் நான் உனக்கு கொடுக்கிற நல்ல வாய்ப்புகளையும் பெற முடியாமல் தடுக்கப்படுகிறது. எப்போதுமே நான் உனக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்துக்கிட்டே தான் இருக்கேன்றதை ஞாபகம் வச்சுக்கோ. இப்போதைக்கு உன் குடும்பத்தில் இல்லாத மகிழ்ச்சியும் உனக்கு கிடைக்காத மன நிம்மதியும் கூடிய சீக்கிரம் உன் வாழ்க்கையில வந்து சேரும். தேவையற்ற சிந்தனைகளை தூக்கி போட்டுட்டு மனசுல மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொண்டு வாழ தயாராகு. நீ கேட்டதெல்லாம் கிடைக்க போகுதுன்ற நம்பிக்கைய உனக்குள்ள ஆழமா உறுதியா வச்சுக்கோ. நீ தெளிவாக இருந்தாதான் நான் உனக்கு செய்கிற உனக்கு கொடுக்கிற விஷயங்களை உன்னால பெற்றுக்கொள்ள முடியும். உன் வாழ்க்கையில நீ முன்னேறி அடுத்தடுத்து மகிழ்ச்சியாக மன நிம்மதியோட வாழும்படி உனக்கான நல்ல விஷயங்களை நடத்தி தர்றேன். நீ எதுக்காகவும் மனம் குழம்பாமல் தைரியமாக இருந்து கொள் என் செல்லமே. உன்னுடைய உண்மையான பக்திக்கும் நம்பிக்கைக்கும் சேர்த்துதானே இந்த வராகி அம்மா இப்போது உனக்கான அதிர்ஷ்டத்தை அள்ளி கொடுக்க வந்திருக்கேன். கூடிய சீக்கிரம் உன் சூழ்நிலைகள் அனைத்தையும் சரி செஞ்சு நீ மகிழ்ச்சியாக வாழும்படி நான் செய்கிறேன். நீ எப்போதும் தைரியமாக இருக்கணும் என் செல்லமே. உன் மனசுல பக்தியும் நம்பிக்கையும் இருக்கும் வரை இந்த வராகி அம்மா ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன். நீ முதல்ல உன் உடம்புல சோர்வுக்கும் மனசுல கவலைகளுக்கும் இடம் கொடுக்காதே. உடம்பு அவ்வப்போது சோர்ந்து போகலாம். நீ தான் மறுபடியும் உனக்குள்ள தைரியத்தை உருவாக்கிக்கிட்டு தெம்போட எந்திரிச்சு வேலை செய்ய ஆரம்பிக்கணும். மனசுல கவலைகளுக்கு இடம் கொடுத்தீனா அதுவே உன் மனசுக்கு சுமையாக பாரமாக மாறி உன் உடம்புக்கும் சேர்த்து சோர்வை உண்டாக்கிடும் என் செல்லமே.
அதனால தான் எப்போதும் மனசுல சுமையையும் பாரத்தையும் வச்சுக்காத, எல்லா விஷயங்களையும் அவ்வப்போதே மறந்து கடந்து போய்கிட்டே இருன்னு சொல்றேன். தேவையில்லாத விஷயங்களையும் தேவையற்ற மனிதர்களையும் நீ யோசிக்கும் போது உன் மனசுக்குள்ள ஒரு எரிச்சலும் ஒரு கலக்கமும் கவலையும் வருகிறதல்லவா? அதனாலதான் எது நடந்தாலும் ஏதோ ஒரு காரணத்தோட நடக்குதுன்னு அதை கடந்து போக தயாராகுன்னு சொல்றேன். ஒவ்வொரு மகிழ்ச்சிக்கு பிறகும் ஒரு சோதனையும் சோதனைக்கு பிறகும் ஒரு தெளிவும் உனக்காக காத்திருக்குன்றதை புரிஞ்சுக்கோ. என்ன நடந்தாலும் நீ எதுக்காகவும் கவலைப்படாத, மனம் தடுமாறாதே. உனக்கே உரிய அமைதியோடும் பெருந்தன்மையோடும் அனைத்தையும் ஏத்துக்கிட்டு முன்னால போய்கிட்டே இரு. எந்த இழப்புகளும் உன்னை உடைக்க முடியாத அளவுக்கு உன்னை உயர்த்தி உனக்கான நல்லதை இந்த வராகி அம்மா செஞ்சு தருவேன். நீ என்ன புரிஞ்சுக்கிட்டு உன் வாழ்க்கையை சந்தோஷமா வாழ தயாராகு. உன் மனபாரங்கள் அனைத்தையும் விலக்கி வச்சு உனக்கான சந்தோஷத்தை உன் கைகளில் கொடுக்குறேன் என் செல்லமே. என்னை நம்பி உன் உள்ளத்தை நீ என்கிட்ட ஒப்படைச்சிட்டீன்னா இந்த வராகி அம்மா உனக்கு துணையாக இருந்து அனைத்தையும் நல்லபடியா செஞ்சு தருவேன். என் நாமத்தை சொல்லிக்கொண்டே வாழும் உனக்கு இனி வரக்கூடிய வாழ்நாள்ல எந்த கஷ்டமும் வரவிட மாட்டேன். உனக்கு துணையாக நான் இருந்து உன் வாழ்க்கையை உயர்த்தி உனக்கான நல்லதை அனைத்தையும் செஞ்சு தருவேன். இந்த உலகம் சுயநலத்தால தான் இயங்குது. இந்த உலக மனிதர்கள் அனைவரும் சுயநலக்காரர்களாக இருக்காங்கன்றத இப்போது நீ புரிஞ்சிக்க ஆரம்பிச்சிட்டதானே? ஒருத்தருக்கு நீ தேவையா இருக்கிற வரைக்கும் சுயநலத்தோட உன்னை தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க. நீ என்ன சொன்னாலும் அதை வேத வாக்கா கேட்டு நடப்பாங்க. அதுவே அவங்களுக்கு தேவை முடிஞ்சிருச்சு, காரியம் முடிஞ்சிருச்சுன்னா நீ சொல்றத காது கொடுத்து கேட்க கூட நேரம் இல்லாதவங்க போல நீ என்ன சொன்னாலும் அதை விஷமா, ஒரு குத்தமா, ஒரு காரியமா, ஒரு பிரச்சனையாவே பார்ப்பாங்க. ஏன்னா இந்த மனிதர்கள் தேவைக்காக நெருங்கி தேவையில்லாத போது அந்நியமாக நினைக்கக்கூடியவர்களாக இயல்பு கொண்டவர்களாக இருக்கிறார்கள் அல்லவா? தேவை இருக்கும் வரைக்கும் உனக்கு மதிப்பும் மரியாதையும் பாதுகாப்பும் இருக்கும். தேவை தீந்து போச்சுன்னா எல்லாமே மாறி போயிடும். தேவை இருக்கும்போது உன்கிட்ட வந்து பனிக்கட்டி போல உருகி உருகி சிரிச்சு பேசுற மனிதர்கள் அவங்க காரியம் நடந்துருச்சு, உன்கிட்ட வேலை முடிஞ்சு போச்சுன்னா விஷமுள்ள பாம்பு மாதிரி சில நேரம் உன்னை கடிக்க கூட கூட விட மாட்டாங்க. உன்னை கடிச்சு கதறி துப்பிட்டு அவங்க பாட்டுக்கு போய்கிட்டே இருப்பாங்க. இந்த மோசமான மனிதர்களையும் அவர்கள் செயல்களையும் நீ புரிஞ்சுக்கோ. என்ன நடந்தாலும் மனசு உடைஞ்சு போக வேண்டாம். மனிதர்களின் மாறும் முகத்தையும் மனிதர்களின் குணம் மாறுவதையும் பார்த்து நீ சோர்ந்து போக வேண்டாம். உன்னை உணர்வுள்ளவனாக வளர்க்கவும் உனக்கு நிலையான நிம்மதியை தரவும் இந்த வராகி அம்மா காத்துக்கிட்டு இருக்கேன். என் அருளால இனி எல்லாமே நல்லபடியாக நடக்கும்படி செய்கிறேன். உன் மதிப்பும் மரியாதையும் மற்றவர்கள் கொடுப்பதில் இல்லை. நீயே உனக்கு மதிப்பு கொடுத்துக்கிட்டு உனக்கான மரியாதையை வரவழைக்கணும். ஆம் என் செல்லமே, நீ நடந்து கொள்ளும் விதத்தை பொறுத்து தான் உனக்கு மரியாதை வந்து சேரும். எப்போதும் யாரிடமும் நீ எந்த விதத்திலும் உன்னை விட்டு கொடுக்காம, உன்னை தாழ்வா நினைக்காம, தரக்குறைவா பேசாம நீ எப்போதும் தைரியமா ஜெயிக்கக்கூடிய ஆளா, வாழ்க்கையை உணர்ந்து பேசக்கூடிய பிள்ளையா, பக்குவமான ஆளாக நடந்துக்கணுமேன்னு செல்லமே. நடக்குமா நடக்காதான்னு உன் மனசு குழம்பும் விஷயங்களை எல்லாம் உனக்கு நல்லபடியாக நடத்தி கொடுக்க இந்த வராகி அம்மா காத்துக்கிட்டு இருக்கேன். உன் வாழ்க்கையில நடக்க வேண்டிய அனைத்தும் சரியான நேரத்தில் கண்டிப்பா நடக்கும். நீயாகவே அதை இதை யோசிச்சு அது நடக்கலையே இது கிடைக்கலையேன்னு மனசுக்குள்ள சுமையாக வைத்து கொள்ளாதே. என்ன நடந்தாலும் எது வந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ளும் தைரியத்தை உனக்குள்ள வச்சுக்கோ. பயத்தை விலக்கி வச்சுட்டு நம்பிக்கையை தேர்ந்தெடு. எல்லா விஷயங்களும் உனக்கு நல்லபடியா நடக்கும்படியும் மகிழ்ச்சி உன் வாழ்க்கையில கிடைக்கும்படியும் இந்த வராகியம்மா நான் பார்த்துக்கிறேன். உன் மனசுக்கு தெளிவை கொடுத்து உன் எதிர்காலத்தை ஏற்ற மிகுந்த காலமாகவும் இந்த வராகியம்மா உருவாக்குறேன். என் கையில் என் பாதுகாப்பில் நீ பத்திரமாக இருக்கும்போது எதுக்காகவும் கவலைப்படாம தைரியமா முன்னாடி போ. நான் உன் கூடவே இருந்து உனக்கான நல்ல வாழ்க்கையை அமைச்சு தருவேன் என் செல்லமே. எந்த ஒரு மனிதன் எந்த சூழ்நிலையிலையும் எந்த விதத்திலும் மன நிம்மதியை காப்பாற்றிக் கொள்ள தெரிந்தவனா இருக்கானோ அவன்தான் உண்மையிலேயே தைரியமான ஆளாக இருப்பாங்க. நீயும் பல நேரங்கள்ல பேசாம அமைதியா இருந்து மன நிம்மதியை உனக்குள்ள வச்சுக்கிட்டு மன நிறைவோடு வாழ தயாராகு. அதன் மூலமா உன் வாழ்க்கையில எல்லாமே சரியாயிடும். உன் எண்ணங்கள் எப்போதும் உன்னை எந்த இடத்திலும் கட்டி போட நீ அனுமதிக்காதே. எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டு கடந்து போய்கிட்டே இரு. உன் உடம்பும் மனசும் ஒன்றாக ஒத்துழைக்கும் போதுதான் நீ நிமிர்ந்து நிற்க முடியும். உன் உள்ளத்தை ஒழுங்குபடுத்தும் நல்ல பழக்கத்தை உனக்குள்ள வச்சுக்கிட்டு உன் செயல்களை அமைதியா சரியா செய்ய பழகு. நீ உன்னை மதிக்கும் போதுதான் உன் வாழ்க்கையும் உன்னை மதிக்க ஆரம்பிக்கும். உன் வாழ்க்கையும் உயரும். நீ யாருக்கும் சளைச்ச பிள்ளை கிடையாதுங்கிறத ஞாபகம் வச்சுட்டு எதுக்கும் பயப்படாம தைரியமா முன்னேறி போய்கிட்டே இரு. உன் வாழ்க்கை பாதையில எத்தனை சோதனைகள் வந்தாலும் அதை உடைத்தெறிந்து நீ சாதிக்கும்படியும் உனக்கான நல்லது நடக்கும்படியும் இந்த வராகி அம்மா செய்வேன். ஒவ்வொரு தடையையும் தாண்டி நீ மறுபடியும் எந்திரிச்சு நிற்கிறதுக்கான ஆற்றலை நான் உன் உள்ளத்தில் கொடுத்து வச்சிருக்கேன் என் செல்லமே. நீ கீழே விழுந்தபோது மறுபடியும் எந்திரிச்சு நடந்ததானே? சோர்ந்து போனாலும் முன்னே நடந்தாயல்லவா? அது உன்னுடைய வலிமை அல்ல, என் அருளின் சக்தி. கடந்த பிறவிகளின் வினைகள் உனக்கு சுமையாக இருந்தாலும் இப்போது இந்த வராகி அம்மாவின் துணையோட எல்லா சுமைகளையும் பாரத்தையும் தாண்டி நீ வாழ்க்கையில வெற்றிகரமாக வாழும்படி இந்த வராகி அம்மா உன்னை வழி நடத்தி உன் வாழ்க்கையிலும் உனக்கான வெற்றிகளை கொடுக்க போறேன்.